Friends, my v three ads எம்டிக்கு வந்து இன்றைக்கி வந்து ஹியரிங் வந்து வருதுங்கிறத காலையிலேயே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இன்றைக்கி வந்துருமா, நூற்றி எழுபத்தி நாலுங்காங்க நம்பர், இது இன்றைக்குள்ளே வந்துருமா, இன்றைக்குள்ளே வராமல் போயிருமா, எப்போ வரும், இப்போ என்னாச்சு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்டுட்ருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே பார்க்காமலாம் இல்லை, கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த அப்டேட் என்ன வருதோ வந்த உடனே கண்டிப்பாக வீடியோ மூலமாக தெரியப்படுத்துவேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது மெட்ராஸ் ஹைகோர்ட்டு எம்டி சாருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாவது கோர்ட் நம்பர் முப்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி மேடம், இந்த மேடம்க்கு கீழே தான் நம்ம எம்டி சாருக்கு பெயில் பெட்டிஷன் வந்து விசாரணைக்கு வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஐட்டம் நம்பர் நூற்றி ஆறுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு வந்து விசாரணையில் இருக்குது. நம்ம எம்டி சாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு பார்ப்போம். நூற்றி எழுபத்தி நாலாவது நம்பர் வந்து நம்ம எம்டி சாருக்கு உண்டான ஐட்டம் நம்பர். ஸோ நூற்றி எழுபத்தி நாலு வந்து இந்த கவுண்டிங் தான் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு கோட் நம்பரில் ஐட்டம் நம்பர் நூற்றி எட்டு பேருக்கு. ஸோ இதில் ஒன் செவன்ட்டி ஃபோர் வந்த பிறகு தான் நம்ம எம்டியோட பெயில் பெட்டிஷன் வந்து விசாரணைக்கு வரும். அதுக்கு பிறகு தான் என்னங்கிற டீட்டெயில் தெரிய வரும். So so friends, next update வந்த உடனே நம்ம சேனலில் நான் தெரியப்படுத்துவேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.